ஜாதி பார்த்து தான் திருமணம் செய்ய வேண்டுமா?
ஜாதி பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். என்னுடைய பதில் தானே கேட்குறீங்க. என்னுடைய கருத்தில் ஜாதி பார்த்து தான் திருமணம் செய்ய வேண்டும். பெற்றோர்களாக பண்ணி வைக்கிற திருமணங்களை பற்றி நான் சொல்லுகிறேன். எந்த பெற்றோர்களாக இருந்தாலும், அவர் எந்த ஜாதியைச் சேர்ந்தவராக இருந்தாலும், அவர் தன் ஜாதிக்குள் தான் வரனை தேடி பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இது இரண்டு குடும்ப சம்பந்தம். முதல்ல திருமணம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். திருமணம் என்பது இரண்டு குடும்பங்கள் இணைவது. சம்பந்தி, இந்த சீரியல் வந்த பிறந்த இந்த சம்பந்தினாலே நானே ரொம்ப இவ்வளவு மகத்துவம் இருக்கேன் அந்த ஆளுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாத்துலேயும் ஒரு வார்த்தை போடுவான், சம்பந்தி என்ன சொல்கிறீங்க நீங்கள், சம்பந்தி இது செய்யலாங்களாம்மா. ஒவ்வொரு வார்த்தைக்கு முன்னாடி ஒரு சம்பந்தி போடுவான். நான் என் வாழ்க்கையிலே அப்படி பேசினதில்லை, என் சம்பந்தியோட நான் பேசினதில்லை. அப்படி எங்கிட்ட பேசுகிறவனும் எவனும் சம்பந்தியாக இருந்தவன் எவனும் சொன்னதில்லை. ஆனால் இன்றைக்கி எல்லாரும் பார்க்குறேன் சம்பந்தி சம்பந்தி சம்பந்தின்னு ஏதோ. அப்போ உனக்கே புரியுதில்லை, இந்த சம்பந்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. சம்பந்தம் செய்வதால் இரண்டு குடும்பங்கள் இணைகின்றன, அதனால் சம்பந்திகள் ஆகிறார்கள். சம்பந்திங்கிற வார்த்தையே என்ன? சம்பந்தம் செய்வதால் ஏற்படுகிற உறவு. எனக்கு முன்பின் தெரியாதவங்கங்க, என் மகளை அவளுக்கு கொடுக்குற, அவன் மகனை எங்களுக்கு கொடுக்குறோம், ஏதோ ஒன்று நடக்குது, அதனால அதை வந்து ரெண்டு பேரும் சம்பந்தி ஆகிட்டோம். அந்த ரெண்டு குடும்பங்கள் இணைவதுன்னு வருகிற போது பழக்க வழக்கங்கள் ஒன்றாக இருந்தால் சிறப்பாக இருக்கும், பண்டிகைகள் ஒன்றாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டும் எங்கே சிறப்பாக எப்படி அமைகிறதுன்னா நம்ம ஊரில் ஜாதியில் தான் அமையுது. இப்போ ஒரு ஐயர் வீட்லேயும் இப்போ பொங்கல் பண்டிகை கொண்டாடுறாரு, முதலியார் வீட்லேயும் பொங்கல் பண்டிகை கொண்டாடுறாங்க. ரெண்டு பண்டிகையும் ஒரே விதமாக கொண்டாடுறாங்களா? இல்லை. பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுல ரெண்டு பேரும் ஒன்று. ஆனால் இவங்க வீட்டு வழக்கம் வழி முறை வேறு, அவங்க வீட்டு முறை வேறு. முதலியாருக்கும் செட்டியாருக்கும் அப்படி தான். அதே மாதிரி செட்டியாருக்கும் நாயுடுக்கும் அதே தான். அதனால் நமக்கு என்னன்னு கேட்டால் இந்த பழக்க வழக்கங்கள் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஜாதிகளின் அடிப்படையில் அமைந்து விட்டது. வாழ்க்கை முறையே கிட்டத்தட்ட ஜாதி ஒரு இதனால் அது ஒரு ஒரு இன் இன்னர் பைண்டிங் நான் சொல்லுவேன். hindu என்பது எப்படி ஒரு வெளி பைண்டிங்கோ, நம்ம எல்லாம் எது இணைச்சி வச்சுருக்கு, நாமெல்லாம் யாருன்னு கேட்டாங்க நம்ம ஜாதி அடையாளத்தை சொல்லக்கூடாது. நாம் சொல்ல வேண்டியது hindu தான். நாம் அனைவரும் இந்துக்கள். ஆனால் அதுக்காக திருமணம் பார்க்கிற போது நான் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா என்னுடைய ஜாதி, அதுலேயும் உபஜாதி, அந்த உட்பிரிவு. இது முடியல, அடுத்தது எக்ஸ்டென்ஷன், இதே ஜாதி வேறு பிரிவு, அதுக்கும் அடுத்த எக்ஸ்டென்ஷன், அதுவும் நடக்கலை, நடைமுறை சாத்தியம் இல்லைன்னா விருப்பமான இன்னொரு இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு, அவர் வேறு ஜாதி, அப்புறம் அங்கே போகிறேன். இது வந்து அரேஞ்சு மேரேஜஸில் நான் சொல்கிறது எல்லாமே. லவ் மேரேஜின்னு வருகிற போது அந்த பெண்கள் தங்கள் பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ள இன்றைக்கு சட்டபூர்வமாக ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது.
அவர்கள் அதை தேர்ந்தெடுத்து கொள்கிறார்கள். அதில் யாரும் கட்டாயம் பண்ணி ரொம்ப அவங்களுடைய வாழ்க்கையை மிசரபிளாக்கி அந்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை மிசரபிள் ஆக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய இதாக. இப்போ இந்த கௌரவ கொலைகள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான நிலைக்கு அங்கேயும் தள்ளி விடக்கூடாது, அந்த நிலைக்கே போகக்கூடாது. ஏன்னா ultimately for whose happiness you are doing it. விவேகானந்தர் சொன்னார், திருமணம் என்பது உன்னுடைய விருப்பத்தின்பால் பட்டதல்ல, உன் குடும்பத்தின் விருப்பத்தின்பால் பட்டது. குடும்பத்தின் காரணமாக தான் திருமணமே நடக்கிறது. ரெண்டு குடும்பங்கள் இணைகின்றன, அதனுடைய சந்ததியர் பெருகுகிறார்கள். அது எல்லாம் ஒரே பண்பாட்டுக்குரியதாக கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் இருக்கணும். அதனால தான் இந்த கல்ச்சரில் யூனிட்டி இன் டைவர்சிட்டிங்கிற வார்த்தையை, we are all diverse, unity in the culture. இந்த டைவர்ஸையே காப்பாற்றினா தானே யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு இருக்கும். எல்லாத்தையும் யூனிஃபார்மிட்டி மாதிரி யார் வேணாலும் யார் வேணாலும் பண்ணிக்கலாம்னாலும் அங்கே டைவர்சிட்டி போயிடுது. ஏன்னா டைவர்சிட்டிங்கிறது ஒரு வாரத்துக்கே ஒவ்வொரு கல்ச்சரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஒரு தெலுங்கு பேசுகிறவங்க வீட்டில் இருக்கிற பழக்க வழக்கம் வேறு, தமிழ் பேசுகிறவங்க வீட்டில் பழக்க வழக்கம் வேறு, இந்த ஜாதியில் பிறவங்களுடைய பழக்க வழக்கம் வேறு, அந்த ஜாதியில் இருக்க, இப்படியெல்லாம் மாறுபட்டதாக இருக்கிற போது அது எல்லாத்தையும் காப்பாற்றினா தான் டைவர்சிட்டி காப்பாற்றப்படுகிறது. அந்த டைவர்சிட்டிக்கு இடையில யூனிட்டி, நாம் எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற உணர்வு. எப்படி தேசம் ஒன்று, நாம் அனைவரும் ஒன்று, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த தெய்வத்தை வழிபடுபவராக இருந்தாலும் நாம் அனைவரும் இந்த தேசத்தின் மக்கள், இந்த தேசம் ஒன்று, நான் தேசத்தின் குடிமகன் ஃபஸ்ட்டு என்னுடைய அடையாளம். நம்ம ஒரு காலத்தில் இதை பாரதியன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ கான்ஸ்டியூஷன் படி இந்த பாரதியை எடுத்துட்டாங்க, இந்தியன்னு இருக்குன்னு வச்சுப்போம், இந்தியன்னு சொல்லிக்கிறோம். அந்த அது அடையாளம், அது ஒரு ஒற்றுமை, பெரிய யூனிட்டி. அதுக்குள்ளுக்குள்ளே இருக்கிற ஏகப்பட்ட டைவர்சிட்டியில் இதுவும் வருகிறது, ஜாதிகளும். அந்த டைவர்சிட்டியில் தான் நம்ம இதை காப்பாற்றினா தான் பல டைவர்சிட்டிஸ் இருக்கும், இல்லைன்னா குழப்பம்தான் மிஞ்சும். அதனால் நான் சொன்னேன், பெற்றோர்கள் முடிவு செய்யக்கூடிய திருமணங்களில் அவர்கள் ஜாதி பார்ப்பது நல்லது. ஆனால் ஜாதி பார்த்தே பண்ண முடியுமா, பண்ண முடிகிறதானா இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லை. இரண்டாவது, லவ் மேரேஜ்னு வந்துட்டால் பெண்ணினுடைய விருப்பத்திற்கு ஏய்ந்து திருமணத்தை முடிவு செய்ய வேண்டும் என்று தான் பல பெற்றோர்கள் ஆசைப்படுகிறார்கள். அதை மீறி ரொம்ப க்ரூடாக இருக்கிறவங்க, ரொம்ப கட்டுப்பட்டியாக இருக்கிறவங்க தான் வந்து கூடவே கூடாது, என் உயிரை கொடுத்தா தடுத்துருவேன், நான் நிச்சயமாக வாழவே விட மாட்டேன் அப்படி சொல்கிறவங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு வாழ்க்கையினுடைய தத்துவமே புரியலன்னு அர்த்தம். வாழ்க்கையினுடைய தத்துவம் புரிஞ்சதுனால, ஓ மகன் நன்னா இருக்கணுங்கிறதுக்கு தானே இவ்வளவு நாள் அவளை வளர்த்துருக்க, அவளுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ண, புரிய வைக்க முடியல, அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவள் விருப்பப்படி நீ விட்டுட்ட நிம்மதியாக ஒதுங்கிறதா நல்லது. அதுக்கப்புறம் உன் மனசு பக்குவப்படும் போது தன்னால் you will accept her, accept her marriage also, accept her child also. அது ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் ஐ மே பி நான் விலகி இருக்கலாம், அதுக்கு எனக்கு உரிமை உண்டு. ஆனால் சண்டை போடுறதுக்கோ அதை வன்முறைக்கு கொண்டு போகிறதுக்கோ அதை ஒரு சமுதாய சோஷியல் இஷ்யூ ஆக்கிறதுக்கோ நான் அனுமதிக்கக்கூடாது. அதுதான் இதில் முக்கியமான விஷயம். இதில் புரிஞ்சிக்காமல் இருக்கிறதே சில கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சில பெற்றோர்கள் அவர்கள் இதில் ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கிறதுனால சில இடங்களில் சில நியூஸில் அது வருது. இந்த கௌரவம் கொலை அதெல்லாம் கௌரவமும் இல்லை, இதில் கொலைக்கும் போகக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வாழணும். வாழ்க்கையினுடைய தத்துவமே இன்பம், ஒன்றிணைந்து வாழ்வது. அதுக்கு எந்த விதமான பங்கமும் வந்து விடக்கூடாது. பாக்கி எல்லாமே செகண்டரி, இம்மெட்டீரியல். அந்த செகண்டரி மேட்டருக்கெல்லாம் பிரைமரி முக்கியத்துவத்தை கொடுத்து நாமளே நம்முடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்ளக்கூடாது. அதுதான் என்னுடைய தாத்பரியம். ஆனால் பேசிக்கலி ஜாதி பார்க்கணுமா அப்படின்னா பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தங்கள் மூலமாக நிச்சயிக்கப்படக்கூடிய திருமணமாக இருக்குமே ஆனால் பார்க்க வேண்டிய அம்சங்களில் முக்கியமான அம்சம், அவர்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டிய அம்சம். இல்லை எனக்கு ஃப்ரெண்டு அவர் ரொம்ப வருஷமாக பழகினவர், அவர் ஜாதி என்னன்னு நான் தெரிஞ்சின்றதில்லை இன்னி வரைக்கும், என் ஜாதி என்னன்னு அவர் தெரிஞ்சின்றதில்லை, அவர் பிள்ளை என் குடும்பத்துக்கு தெரிஞ்சவன், என் பொண்ணு அவங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சவங்க, நாங்கள் பண்ணுறோன்னாலும் அது அரேஞ்சு மேரேஜில் தான் வருது. அதுவும் அப்போ நீங்கள் ஜாதி பார்க்கணுமானா நீ பார்க்க வேண்டியதில்லை, நீயே முடிவு பண்ணிட்டல, அப்புறம் எங்கேருந்து வருது, யார் பார்க்கணும்? அதை பார்க்க வேண்டியவங்க பெற்றோர்கள் தானே. அந்த பெற்றோர்களே ஒருங்கிணைந்து நமக்கு இந்த இதெல்லாம் அல்பமான விஷயம், இதை தூக்கி எறிஞ்சிருவோம், நம்ம ஒன்றாக்கிடுவோம் அப்படின்னா. ஆனால் ஒன்று என்ன தான் அப்படியெல்லாம் முயற்சி பண்ணினாலும் கட்டாயப்படுத்தி ஜாதி பேதமற்ற ஒரு திருமணங்களை உருவாக்க நடத்துவதன் மூலமாக ஜாதிகளற்ற சமுதாயம் அமையாது. இதை தெளிவாக புரிஞ்சுப்போம். ஜாதிகளற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இது வழிவகுக்குமா? கலப்பு திருமணங்கள் உதவாது, என்றைக்கும் உதவாது. புது கல்யாண ஜாதிகள் உருவாகும், புது கலப்பினங்கள் வரும். அதுதான் உண்மையை தவிர ஜாதிகளற்ற ஒரு சமுதாயத்துக்கு போக மாட்டோம். இந்த ஜாதிகளற்ற ஒரு சமுதாயத்தை நோக்கி இந்த கலப்பு திருமணங்களை அரசு முன்னெடுக்கிறது அல்லது யாரோ வலிந்து முன்னெடுக்கிறார்கள் என்றால் அதை ஆதரிக்கக்கூடாது. இயல்பான முறையில் இரண்டு குடும்பங்களோ அல்லது இரண்டு மணமக்கள், அந்த ஆண் பெண் அவர்களோ தாங்கள் மற்ற ஜாதியை பற்றியெல்லாம் கவலைப்படல, we want to get married and live together அப்படின்னா அவர்களுக்கு நம்ம இந்த சமுதாய வழி கொடுக்கணும், அதை அனுமதிக்கணும். அதில் கொண்டு போய் எதையாவது சாஸ்திரத்தை சொல்லியோ வேறு எதையாவது ஒன்றை சொல்லி நிர்பந்திக்கக்கூடாது.
அட்வைஸ் பண்ணலாம். இதனால் வரக்கூடிய பலாபலன்களை உத்தேசித்தா ஏன் ஏன் இதை விடுங்க, ஏழை பாழையிலேயே ஒரு பணக்கார குடும்பம், ஒரு ஏழை குடும்பம், எங்கள் வீட்லேயே இப்போ வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளுடைய மகன், அவன் என் பொண்ணுக்கு லவ் பண்ணான்னாக்கா அது நடைமுறை சாத்தியமாக? அது நல்லதா? அவளை யோசிக்க சொல்லுவேனா இல்லையா? நீ யோசிம்மா, அது நம்ம எத்தனை வருஷமாக இந்த வீட்டிலே வேலை செஞ்சோம், பிள்ளைய மாப்பிள்ளைன்னு சொல்லி நான் கூப்பிடுவேன்னா அவளை சம்பந்தின்னு சொல்லி இங்கே வரவழைக்க முடியுமா? இது நடைமுறை சாத்தியமா? அல்லது என் மன ஒப்பி நான் இதை செய்ய முடியுமா? அந்த மாதிரி எல்லா வித்தியாசங்களும் போகணுங்கிறது வேற இடம். ஆனால் இந்த விஷயந்தான் ரொம்ப இது, இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு இது. அதனால தான் ச அந்த காலத்துலேயும் இதை சொல்கிறாங்க, சவர்ணா மேரேஜ்னால் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் ஒன்றா இருக்கணும், your birth status ஒன்றா இருக்கணும். இந்த கல்யாணத்தில் மட்டும் இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். அது முடியாத பட்சத்தில் அதுக்கு அதை விட ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, உன்னுடைய மகன் மகள் அவள் அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய நன்மை, சந்தோஷம், மகிழ்ச்சி, அதுதான் நமக்கு ப்ரையாரிட்டி. அது எல்லாத்தையும் விட எது உயர்ந்ததுன்னா மகிழ்ச்சி, மணமக்கள் மகிழ்ச்சி. அவர்களே முடிவு பண்ணி, ஏன்னா அவங்களே ஒரு சட்டபூர்வமாக ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தானே இந்த முடிவை எடுக்க முடியும். அப்போ அந்த அறிவுத்திறன்லேயும் அவங்க அந்த அளவுக்கு வளர்ந்துருப்பாங்கன்னு நான் நம்பணும். அவர்களுடைய நலனுக்கே உகந்தது இல்லாத ஒரு முடிவை அவர்கள் எடுத்து விட்டார்கள் என்றால் அதனால் பாதிக்கப்பட போகிறவர்கள் அவர்கள் தானே. அதுக்கு மேலே நீ ஏன் கவலைப்படுற? அந்த ஸ்டேஜில் உனக்கு வித்ட்ராயிங் டெண்டன்சி வரணும். சரி, நம்ம எவ்வளோ சொல்லி பார்த்தோம், கேட்கல, நடந்துருச்சு, ஆசீர்வாதம் பண்ணுவோம். ஆசீர்வாதம் ஃபைனல், பேரண்ட்ஸ் பேரண்டல் பிளெஸ்ஸிங்ஸ் அது கட்டாயம் இருக்கும். விலகல் இருக்கலாம், சமயத்தில் ஒத்தும் போக முடியாமல் இருக்கும், நேரில் பழக முடியாமல் இருக்கும். அது எப்போ மாறுதுன்னா, நான் பல குடும்பங்களில் பார்த்த வரைக்கும் ஒரு புள்ள பிறந்துட்டா மாறுது. அந்த எந்த மகனுக்கு நான் அந்த எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு நினச்சேனோ அவங்களுக்கே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பேரங்கிற அந்த bondage is more stronger than daughter son caste எல்லாம் போயிடுது. அந்த பேரன் என் பேரன் அவன் தோளில் எடுத்து கொஞ்சம் அந்த எண்ணம் தான் ஒரு ஸ்டேஜில் வருது. அதனால இது எல்லாமே இயற்கையினுடைய அமைப்பு, இயற்கையே அதுக்கெல்லாம் வழிவகுச்சிருக்கு. அதனால் இதை வந்து பெருசுபடுத்துறது, இதை வந்து சோஷியல் இஷ்யூ ஆக்குறது, அல்லது இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதனால் ஒரு சோஷியல் இஷ்யூ உண்டாக்குறது எதுவுமே கூடாது.